இயக்குனர் பாரதி ராஜாவின் உறவினரான stalin muthu தேனியை சார்ந்தவர். இவர் பாரதி ராஜா இயக்கிய தெக்குத்தி பொண்ணு என்ற சீரியல் மூலம் நடிகராக அறிமுகமானார். அதன் பின்னர் விஜய் டிவியில் ஒளிபரப்பான ஆண்டாள் அழகர், சரவணன் மீனாட்சி, 7C போன்ற தொடர்களில் நடித்தார். இதன் மூலம் மக்கள் மனதில் நீங்காத வண்ணம் இடம் பிடித்து விட்டார் நடிகர் ஸ்டாலின். மேலும் ஸ்டாலின் முத்துவுக்கு மிகப்பெரிய திருப்பு முனையை கொடுத்த தொடர் என்றால் அது பாண்டியன் ஸ்டோர்ஸ் தான். இந்த சீரியலின் முதல் பாகம் வெற்றிகரமாக முடிவடைந்த நிலையில் தற்பொழுது அதன் இரண்டாம் பாகம் ஒளிபரப்பாகி வருகிறது. இந்த சீரியலில் நடித்ததற்காக vijay tv அவார்டையும் பெற்றுள்ளார் நடிகர் ஸ்டாலின். சீரியல் மட்டுமல்லாது செங்காத்து பூமியிலே, கொம்பன் மற்றும் கொடிவீரன் ஆகிய படங்களில் ஸ்டாலின் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். பல வருடங்களாக சீரியல் மற்றும் சினிமாவில் பயணித்து வரும் ஸ்டாலின் ஒரு சிறந்த அப்பாவிற்கு எடுத்துக்காட்டாக பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் சித்தரிக்கப்படுகிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். சீரியலில் பெரிய குடும்பத்துடன் வாழும் ஸ்டாலின் அவர்களின் நிஜ குடும்பம் ரொம்பவே சிறியது என்றுதான் சொல்லலாம். ஸ்டாலின் முத்துவுக்கு திருமணமாகி தோளுக்கு மேல் வளர்ந்த 2 மகன்கள் உள்ளார்கள். தனது மனைவி மற்றும் மகன்களுடன் இருக்கும் புகைப்படத்தை இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார் நடிகர் ஸ்டாலின்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.